ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சுதும்பு மீன் நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம குழம்பு வைக்கலாம், வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. சோறு இது வடித்த உடனே நம்ம தாளிச்சு விட்டுடலாம். வெங்காயம் எடுத்திருக்கோம், தக்காளி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை 2 கொத்து எடுத்திருக்கேன், கொத்தமல்லி வாடிடுச்சு பரவாயில்லன்ட்டு ஒரு 4 பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், தக்காளி பழம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவு மல்லித்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீனுக்கு வந்து மிளகு வந்து அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். பவுட்ராக போட்டுக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா குழம்பு கொதிக்குது பாருங்கள். நல்லா பச்சை வாடெல்லாம் போகுது. நல்லா கொதிச்சு நல்லா கொதி வந்துச்சு. மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணுமா, ஒரு 2 நிமிஷம் மீனும் வெந்தோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக வந்துச்சு பாருங்கள். அப்படியே உடையக்கூடாது, அப்படியே 2 நிமிஷம் வச்சா அப்படியே வரணும்.
இந்த மீனை வந்து நாங்கள் சுதும்பு மீனுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன மீனுன்ட்டு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மீன் பேர் சொல்வீங்கள்ல, நீங்கள் என்ன மீனுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் வந்து பூண்டு மிளகு அரைச்சி ஊற்றி இது பண்ணி ஊற்றுவாங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றி ஊற்றுவாங்க. நார்மலாக வைக்கணுன்னாலும் வைக்கலாம். நல்லா வாசனை வருதுமா, மீன் வாசனை செம்மையாக இருக்குது அந்த குழம்புக்கு. அது இன்னும் மாங்காய் தான் இல்லை என்கிட்ட, மாங்காய் போட்டிருந்தா வேறு லெவலில் இருந்திருக்கும். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா தேவையான அளவு போட்டுக்கோங்க.